Welcome to Inban Creations. இன்னைக்கு ஒரு தமிழ் பதிவு. என்ன பதிவு? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம் சமூகத்தில் வாழ்ந்து மறைந்த ஒருவர் திரும்ப வர வேண்டும் என்றால் அவர் யார்? அவர் செய்தது என்ன? ராஜராஜ சோழனும் அவருடைய நீர் மேலாண்மையும். நீர் மேலாண்மையில் அவர் செய்த சாதனை இந்த உலகில் யாரும் செய்யவில்லை. அவர் செய்தது என்னவென்றால், அவர் ஆட்சி செய்த பகுதிகளில் உய்யக்கொண்டான் என்ற ஏரி வாரியத்தை உருவாக்கினார். 2000க்கும் மேற்பட்ட ஏரிகளை உருவாக்கி நீரை வீணாக்காமல் சேமிக்கும் நடைமுறையை கொண்டு வந்து வளமிக்க எழில்மிகு பகுதியாக வைத்திருந்தார். குமிழித்தும்பு என்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு 2000 ஆண்டாக அறிவியல் அடிப்படையில் இருந்தது. இந்த அமைப்பை இழந்ததால் இன்று எல்லா ஏரிகளையும் இழந்துவிட்டோம். இந்த அமைப்பை எப்படி உருவாக்கினார்கள் என்று பாருங்கள். அந்த காலத்தில் இந்த குமிழி தும்பின் மதகு அமைப்பு ஏரியின் கரையில் இருக்காது. ஏரியிலிருந்து 200 மீட்டர் அல்லது 300 மீட்டர் தள்ளி இருக்கும். பூமிக்கு கீழாக சுரங்க வழியாக தான் தண்ணீர் வெளியில் வரும். குமிழி தூம்பில் ஒரு அமைப்பு இருக்கும். தண்ணீர் பாயும் போது ஏரியில் இருக்கும் சகதி சேரோடி துளை வழியாகவும் தண்ணீர் நீரோடி துளை வழியாகவும் போகும். இந்த அற்புதமான அமைப்பு தான் குமிழி தும்பு. இதில் மன்னர் ராஜராஜன் என்று பெயர் பொறிக்கப்பட்டு இருக்கிறது. ஏனென்றால் மன்னருக்கு கொடுக்கும் மரியாதையை இந்த குமிழி தும்பு அமைப்பிற்கும் கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அப்படி இயற்கையை, நாட்டின் பொது சொத்தை, நீர் மேலாண்மையை யார் காப்பாற்றுகிறார்களோ அவர்களின் கால்களை என் தலை மீது வைத்துக் கொள்கிறேன் என்று சொன்ன மன்னர் இந்த உலகில் யாரும் அப்படி சொல்லியிருக்க மாட்டார்கள். இப்போது பெருமளவில் நீர் பற்றாக்குறை இருப்பதால் பெருமளவில் மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சூழலில் ராஜராஜ சோழன் இருந்தால் நீர்நிலை பகுதிகளை கண்டறிந்து இப்போது இருக்கும் அனைத்தையும் அழித்து நீரை சேமிக்கும் நடைமுறையை கையாண்டு அவர் காலத்தில் இருந்தது போலவே மாற்றி விடுவார். இது சுலபமல்ல, முயன்றால் கண்டிப்பாக முடியும். மன்னர் ராஜராஜ சோழன் ஆட்சி செய்த தஞ்சை மாவட்டத்தில் வாழ்கிறோம் என்பது பெருமை. நன்றி.